அன்பார்ந்த மகர ராசி அன்பர்களே, நமச்சிவாயம், ஜெய் வராகி. புரட்டாசி மாத பலன்கள். மகர ராசி அன்பர்களே, வாராகியின் நல்லாசிகள். என்ன விஷயம்னு கேட்டீங்கன்னா, மகர ராசி அன்பர்களே, இந்த மாசம்தான் ரொம்ப முக்கியம். ஏன்னா உங்க ராசியில் உச்சம் அடையக்கூடிய செவ்வாய் உங்க ராசிக்கு ஒன்பதாவது வீட்டில் இருந்தார், கன்னியில் இருந்தார். அப்ப மகர ராசி அன்பர்களுக்கு அங்கொன்றும் இங்கொன்றுமாங்க ஒரு சில நல்லது நடந்தது. ஒரு சில மகர ராசி அன்பர்களுக்கு நல்ல வேலை கிடைச்சது. ஒரு சில மகர ராசி அன்பர்களுக்கு ஊர் விட்டு ஊர் மாறக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டது. ஒரு சில மகர ராசி அன்பர்களுக்கு குடும்பத்துல ஒரு நல்லது நடந்தது, மங்கள நிகழ்ச்சிகள் நடந்தது. நாமளே பார்த்தோம். ஒரு அற்புதமான ஒரு முதலியார் குடும்பம், அவங்களுக்கு எழுபதாவது கல்யாணம் பீமரத சாந்தி அற்புதமா செஞ்சு வச்சோம். ஊர்ல இருந்து வந்திருந்தாங்க, அவங்க பசங்களாம் வந்திருந்தாங்க. நல்லா பிளான் பண்ணி எல்லாம் ஏ டு செட் நம்மளுது. அது போல மகர ராசி என்பதில் வீட்டில் மங்கள நிகழ்ச்சிகள் நடைபெறக்கூடிய காலம், மங்கள விசேஷங்கள், ஒரு வாழை மர தோரணம் கட்டி ஜம்முன்னு மங்கள ஓசை. அப்ப மகர ராசிக்கு நேரம் நல்லா இருக்கு. மகர ராசிக்கு நேரம் நல்லா இருக்கு, கவலை வேண்டாம் மகர ராசி அன்பர்களே. உங்க ராசியில் உச்சம் பெறக்கூடியவன்னு சொன்னோம், நாலு பதினொன்னு கூடியவன்னு சொன்னோம். நாலு பதினொன்னு கூடிய செவ்வாய் ஒன்பதாம் இடத்திலிருந்து இந்த மாதம் பத்தாம் இடத்திற்கு வருகிறார். அப்போ வேலை வாய்ப்பு, வருமானம், தொழில் அமைப்பு, அதுக்குரிய தொழிலில் வரக்கூடிய வருமானங்கள், இவை எல்லாமே சிறப்பாக இருக்க போகுது. இது எல்லாமே சிறப்பாக இருக்க போகுது. குறிப்பா தொழில் அமைப்புகள், சின்ன சின்ன கடைகள் வச்சு நடத்தக்கூடியவங்க, மளிகை கடை வச்சு நடத்தக்கூடியவங்க, ஹோட்டல் இண்டஸ்ட்ரி, நம்ம நிறைய ஹோட்டல் இண்டஸ்ட்ரி பார்க்குறோம். அதே போல் ரூம்ஸ், ரெசார்ட்ஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள். இன்னைக்கு நம்ம இந்த ஹைவேஸில் நம்ம பார்க்கக்கூடிய நிறைய குரூப் ஆஃப் கம்பெனிஸ், பேர் சொல்ல விரும்பலை, அவங்க எல்லாமே நம்ம கிட்ட நாள் குறிச்சவங்க தான். நாள் பார்த்து நட்சத்திரம் பார்த்து நாம பூஜை போட்டு ஸ்டார்ட் பண்ணி கொடுத்தது தான். கிட்டத்தட்ட ஒரு பதினாலு பதினஞ்சு பிரான்ச் வச்சுருக்காங்க. அப்போ அந்த போல் ஒரு கைராசி ஹோட்டல் இண்டஸ்ட்ரி, உணவு தினம் நெருப்பு சம்பந்தப்பட்டது, அதே போல் இரும்பு ஃபேக்ட்ரிஸ், நெருப்பு எங்கெல்லாம் அக்னி இருக்கோ அதெல்லாம் சம்மந்தப்பட்டது தான். அது சம்பந்தமான தொழில் செய்யக்கூடியவர்கள், அந்த பட்டறைன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரியான இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட்ஸ், அந்த மாதிரியான தொழில் செய்யக்கூடியவங்க, பட்டறை வச்சு நடத்தக்கூடியவங்க, இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடியவங்க, வெல்டிங் சம்பந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடியவங்க, அதே போல் கன்ஸ்ட்ரக்ஷன்ஸு அந்த ஃபீல்டில் இருக்கக்கூடியவங்க, கனிம வளங்கள் அந்த தொழில் செய்யக்கூடியவங்க, ஹார்ட்வேர்ஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க, சிமெண்ட்டு, ஜல்லி, இரும்பு கம்பிகள் அதெல்லாம் ஹார்ட்வேர்ஸ் அந்த தொழில் செய்யக்கூடியவங்க, ஏஜென்சி வச்சு நடத்தக்கூடியவர்கள், அதே போல் ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடியவங்க. செவ்வாய் புதன், செவ்வாய் வந்து நிலம், ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடியவங்களுக்கெல்லாம் கூட மகர ராசியாக இருப்பார்களே ஆனால் இந்த மாதம் புரட்டாசி மாதம் வருமானம் வந்து சேரும். அப்ப பாருங்க, சின்ன சின்ன தொழில் செய்யக்கூடியவர்களாக இருந்தாலும் ஹோட்டல் இண்டஸ்ட்ரியாக இருக்கலாம், அல்லது பில்டர்ஸாக இருக்கலாம், கனிம வளங்களாக இருக்கலாம். அப்ப அந்த செவ்வாய் சார்ந்து தொழில் செய்யக்கூடியவர்கள், வேலை செய்யக்கூடியவங்க, ஓன் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, இவங்க எல்லாருக்குமே இந்த புரட்டாசி மாதம் சிறப்பாக உள்ளது. அப்ப வீட்டுல மங்கள விசேஷங்கள் நடைபெறும், கிரக பிரவேசம் பண்றது, அல்லது வீடு கட்ட ஆரம்பிக்கிறது, வீடு கட்ட ஆரம்பிக்கிறது, வழிபாடுகள் செய்வது, குலதெய்வ பூஜைக்கு போயிட்டு வர்றது, இந்த மாதிரி தெய்வ வழிபாடுகள் அதிகரிக்கும். இன்னும் சொல்ல போனா மகர ராசி என்பவர்களே குடும்பத்துல குழப்பம் தீரும். குறிப்பா கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால், குறிப்பா கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த கடன் பிரச்சனைகள் தீரும். வம்பு வழக்குகள், கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்குகள் இருக்குமே ஆனால் அந்த வம்பு வழக்குகள் தீரும். கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் குறையும், வருமானங்கள் அதிகரிக்கும். கவலை வேண்டாம் மகர ராசி அன்பர்களே. இன்னும் சொல்ல போனா ஒரு சில மகர ராசி அன்பர்களுக்கு ப்ரமோஷன்ஸ், வேலையில இடமாற்றங்கள், அதே போல ப்ரமோஷன்ஸ், டிரான்ஸ்ஃபரும் ப்ரமோஷனும் வருவது, பதவி உயர்வுகள் கிடைக்கும். சினிமா துறையை சார்ந்தவர்கள், இப்போ நம்ம சினிமா துறையில நிறைய நம்ம ஆர்டிஸ்ட் பார்க்குறோம், உங்களுக்கே தெரியும், நிறைய ஆர்டிஸ்ட் அவங்க நம்ம யூடியூப்புக்கே இது கொடுத்துருக்காங்க, இன்டர்வியூ கொடுத்துருக்காங்க, சேர்ந்து வந்திருக்கிறாங்க. நீங்கள் நம்முடைய சோசியல் மீடியாலாம் நீங்கள் பார்த்துருக்கலாம். அவங்க அவங்க வீட்டில் சென்று யாகம் பண்ணது, அவங்க நம்ம கோவிலுக்கு வந்து யாகம் பண்ணது, இல்லை நீங்கள் நிறைய சோசியல் மீடியாவில் நீங்கள் பார்த்துருக்கலாம். அப்போ சினிமா துறையை சார்ந்த இன்னைக்கு சினிமா துறையில் புதிய சின்ன சின்ன படங்கள் வெற்றி பெறாங்கன்னா நம்மளுடைய வாராகி ஆசீர்வாதம் தான் அது, கைராசி.
நம்ம பூஜை போட்டு கொடுத்தது, நம்ம வீட்டில் வந்து ஜாதகம் பார்த்தது. அப்போ சினிமா துறையை பொறுத்தவரையில் கவலை வேண்டாம் மகர ராசி அன்பர்களே, வாராகியின் துணை உங்களுக்கு உண்டு. சினிமா துறைக்கு சிறப்பான காலம். நீங்க பினான்சியராக இருக்கலாம், ப்ரொடியூசராக இருக்கலாம், டைரக்டராக இருக்கலாம், ஆர்டிஸ்டாக இருக்கலாம். சினிமா துறைக்கு சிறப்பு. அதே போல அரசியல் தலைவர்களுக்கும் நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. மடாதிபதிகளாக இருக்க ஆன்மீக தலைவர்கள் அவங்களுக்கும் மகர ராசியாக இருப்பார்களே ஆனால் இந்த புரட்டாசி மாதம் அவங்களுக்கும் கை கொடுக்கும். நாம் நிறைய ஆன்மீக மடாதிபதிகள் பார்க்குறோம், அவங்களுக்கும் ஒரு சில பிரச்சனைகள் இருக்கதா, சட்ட ரீதியாக அல்லது மடத்துல ரீதியாக கொஞ்சம் ஒரு சில பிரச்சனைகள், மறைமுகமான பிரச்சனைகள் இருக்கும். அதெல்லாம் நம்ம ரகசியமாக தான் பேச முடியும். அப்போ அந்த மாதிரியான மறைமுகமான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அவையெல்லாம் தீரும், கவலை வேண்டாம் மகர ராசி அன்பர்களே. அதே போல குடும்ப பெண்கள், குடும்ப கஷ்டம், குடும்பம் கஷ்டமா இருக்கு சாமி, வறுமையா இருக்கு சாமி, ஒன்றும் கவலைப்படாதீங்க மகர ராசி அன்பர்களே. இந்த மாசத்திலிருந்து நல்ல முன்னேற்றம் இருக்கும், வருமானம் அதிகரிக்கும். மகர ராசிக்கு ஒண்ணுதான் வேணும், அதிர்ஷ்டம் வேணும். மகர ராசிக்கு அதிர்ஷ்டம் வேண்டும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அதிர்ஷ்டம் உங்களுக்கு கிடைக்கும் மகர ராசி அன்பர்களே. அப்ப வேலை வாய்ப்புகள் சிறப்பானதாக இருக்கும், வேலையில நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும், வருமானங்கள் அதிகரிக்கும், வேலை வாய்ப்புகள் சிறப்பானதாக இருக்கும். புதிய வேலைகள், புதிய ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கும், கவலை வேண்டாம் எனதருமை மகர ராசி அன்பர்களே. புதிய வேலை வாய்ப்புகள் உருவாகும். அதே போல உள்நாட்டு வேலை, வெளிநாட்டு வேலை, வெளிநாட்டில் எனக்கு வேலை கிடைக்குமா சாமி, விசா சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், ரினிவல் கிடைக்கிறது. குடும்ப பிரச்சனைகள், கணவன் மனைவி இடையே வரக்கூடிய பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அவையெல்லாம் கூட சரியாகும், விசா ரினிவல் கிடைக்கும். என் பொண்ணு அங்கேயே இருக்கு, என் பையன் ஜெர்மன்ல இருக்கான் சாமி, அங்கேயே படிச்சுட்டு அங்கேயே வேலை கிடைக்கணும், அவனுக்கு வேலை கிடைக்குமா? நிச்சயமா இந்த மகர ராசிக்கு அந்த பையனுக்கு நல்லது நடக்க வாய்ப்புகள் உண்டு. இது போல உங்களுடைய ஒவ்வொரு கேள்வி, அதே போல திருமண யோகம், குறிப்பா மகர ராசிக்கு இரண்டாம் திருமண யோகம் அதிகம் உண்டு. முதல் திருமணங்கள், இரண்டாவது திருமணங்கள், இந்த ரெண்டாவது திருமணம் நடக்கலைன்னு ஒன்றும் கவலைப்படாதீங்க. பொண்ணு ஒத்துக்கல சாமி, இல்லை பொண்ணுக்கு ஆசை இருக்குது, எனக்கு ஆசை இருக்குது சார், வீட்டில் வந்து ஸ்டெப் எடுக்கலை. அப்போது இரண்டாவது திருமணம் நீங்கள் ஒத்துப்பீங்களே ஆனால் நல்ல வாழ்க்கை உங்களுக்கு காத்திருக்கு. நல்ல பீஸ்ஃபுல்லான நீங்கள் ரசிக்கும்படியான வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்கும். மனமு வந்து நீங்கள் அடங்கி குடும்பம் பண்ணுவீங்களே ஆனால், தலை வணங்கி அந்த கணவனை நீங்கள் ஏற்றுப்பீங்களே ஆனால் இரண்டாவது திருமணம் சூப்பராக இருக்கு வாழ்க்கை. அப்போ பெண்களுக்கு திருமண யோகங்கள் கைகூடும். முதல் திருமணம், இரண்டாவது திருமணம், தடைப்பட்ட திருமணம், காதல் திருமணங்கள் இவையெல்லாம் நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதே போல இந்த புரட்டாசி மாதம் நிறைய மகர ராசி அன்பர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டு. கல்யாணம் ஆகி ஆறு ஆறு வருஷம் ஆகுது, மூணு வருஷம் ஆகுது, இன்னும் குழந்தை பிறக்கல. இந்த மாதிரி எல்லாம் சொல்லக்கூடிய மகர ராசி அன்பர் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஸோ நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். உங்களுடைய கேள்விகளுக்கு உங்க பிறப்பு ஜாதகம் தான் பேசும். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய ஜெய் வராகி. உலகம் முழுவதும் வாழக்கூடிய நண்பு பக்தர்களே, ஸோ உங்களுக்கு எந்த மாதிரியான சந்தேகங்கள் இருந்தாலும் சரிதான், ஜாதக ரீதியாகவும் சரிதான், சாஸ்திரங்கள் ரீதியாகவும், ஒரு திருமணத்துக்கு நாள் குறிக்கணும், பொண்ணு புள்ள நட்சத்திர பிரகாரம் எந்த நாள், சில பேருக்கு ஜாதகம் ஒத்து போகாமல் இருக்கும். அப்படி இருந்தால் கூட அவங்களுக்கு நல்ல நாளில் திருமணம் செஞ்சோம்னாக்கா அவங்க நீடூடி வாழ்வாங்க. ஸோ அப்படி பார்க்கின்ற பொழுது திருமணத்துக்கான நாள் குறிப்பது, அதே போல் டெலிவரிக்கான நாள் குறிப்பது, இதெல்லாம் ரொம்ப முக்கியம். இப்போ எனக்கு அட்வான்ஸாக வந்து போச்சு டெலிவரி, ஆனால் அந்த டெலிவரிக்கு குழந்தைய எந்த நாளில் குழந்தை பெற்றுக்கலாம், அப்போ வந்து அப்பா அம்மாவுடைய நட்சத்திரத்தை வச்சு இது சரி பண்ணணும். அதுபோல் சாஸ்திரம் சம்பந்தப்பட்ட சங்க சந்தேகங்கள், ஜோதிட சந்தேகங்கள் ரொம்ப கஷ்டமாக இருக்குது சாமி, திருமணங்கள், திருமண யோகங்கள், அதே போல் வீட்டில் ஒரு கஷ்டமாக இருக்குது, என்ன மாதிரியான ஹோமங்கள், சில நவகிரக ஹோமம் பண்ணலாமா, சூலினி துர்கா பண்ணலாமா, திருஷ்டி துர்கா பண்ணலாமா, அல்லது மகாலட்சுமி, லக்ஷ்மி குபேரன், குபேரலட்சுமி ஹோமம், ஸ்ரீசூக்த ஹோமங்கள், சத்ரு சம்ஹார ஹோமம், அப்போ இதெல்லாம் உங்கள் as per your birth chart பிரகாரம் என்ன மாதிரியான ஹோமங்கள்லாம் நல்ல ஒரு கைட்னஸ் உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் திருமண பொருத்தங்கள் பார்க்கறது, அப்புறம் குழந்தைக்கு பேர் வைக்கிறது, புண்ணியாக வாசனங்கள், மற்றும் கர்மா தியரி, மெயினாக மனிதனுக்கு நம்ம எல்லாருக்கும் கஷ்டம் வர்றதுக்கு காரணமே அந்த கர்மா தான். அந்த கர்மா தியரியில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருக்குமே ஆனாலும், அல்லது ஒரு நல்ல கைராசியான முறையில் ஒரு கல்யாணம் பண்ணி வைக்கணும், ஒரு வீடு கிரகப்பிரவேசம் பண்ணணும், ஒரு கம்பெனியை ஓப்பன் பண்ணணும், இல்லை நல்லா கம்பெனி நல்லா ஓடிக்கிட்டு இருக்கு அது கொஞ்சம் ரன் பண்ணுறதுக்கு பூஸ்டப் பண்ணுறதுக்கு இன்னும் ஒரு நல்ல கைராசியாக செஞ்சு கொடுங்க சாமி அப்படின்னா உங்களுடைய எல்லா சந்தேகங்களுக்கும் கைராசியான முறையில் உலகம் முழுவதும் வந்து உங்களுக்கு செஞ்சு கொடுக்க முடியும் என்பதை சொல்லிக்கொண்டு, உங்களுக்கு எந்த மாதிரியான கேள்விகள் இருந்தாலும் தொடர்பு கொள்ளுங்கள் என்பதையும் தெரிவித்துக் கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய ஜெய் வராகி.